அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய வெண்கல பொருட்கள் மற்றும் சில பித்தளை பொருட்கள் வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நெய் மற்றும் பால், தயிர் அந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய பாத்திரங்கள் தான் இன்றைக்கி நிறையா வந்திருக்கு. அப்புறம் சமையல் அறைக்கு சமையல் செய்ய தேவையான பெரிய பாத்திரங்கள் வந்திருக்கு. பாருங்கள், ஒன் பை ஒன்னாக வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர விளக்கு. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறிக்கரண்டி. இது பேர் ஏன் முறிக்கரண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய காலங்களில் என்னென்னா விட்டில் பூச்சி அந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சி அந்த மாதிரி விஷத்தன்மை உள்ள சின்ன பூச்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு இல்லாத காலத்தில், அதாவது லைட் இல்லாத காலத்தில் விழுந்துருமா. அப்போ ஸோ இந்த மாதிரி கரண்டி, முறி கரண்டி எடுத்து கிண்டி இது பண்ணும்போது அதோடைய விஷத்தன்மையை கூட இது போக்கக்கூடிய மெட்டல் இதில் இருக்குது. அப்படிங்கிறனால தான் இது பேர் வந்து முறி அப்படின்னு வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி முறிக்கரண்டி யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். முறிக்கரண்டி மட்டும் கிடையாதுங்க, முறியில் பார்த்திங்கன்னா தட்டு இருக்குது. அதாவது முறியில் சாப்பிடக்கூடிய தட்டு, முறி வட்டில், அதாவது முறியில் சமைக்கிற பாத்திரங்கள் எல்லாமே அப்போ அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. வெண்கலத்தை பயன்படுத்துறதுனால ரொம்பவே ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. இப்போயுமே நம்மளால் எல்லாமே ஃபுல்லாக பிராண்ட்ஸாக வாங்கி ஒரு வீட்டில் நம்மளால் வைக்க முடியலனாலும் 1-2 பாத்திரங்கள் சமைக்கிறதுக்கு இல்லை சாப்பிட்றதுக்கு நம்ம வெண்கலம் பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி யாருக்காவது தேவைப்பட்டு அந்த தேவைப்படுறவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த முறியில் பார்த்தீங்கன்னா வட்டில் அப்படின்னு போட்டு செஞ்சுருக்காங்க. இது வந்து வட்டில்ங்கிறது நாளடைவில் வட்டி அப்படின்னு வந்துடுச்சு, முறி வட்டின்னு. ரொம்பவே குழிவாக இருக்கும் இது பார்த்தீங்கன்னா. ஏன் ரொம்ப குழிவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கஞ்சி, தண்ணி சாதம் அந்த மாதிரி தான் காலையில் சாப்பிடுவாங்க. ஸோ அப்படி சாப்பிடும்போது குழிவாக பயன்படுத்தியிருக்காங்க அவங்க. நம்ம இப்போ இட்லி, தோசை, சப்பாத்தி அந்த மாதிரி சாப்பிட்றோம். ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு கஞ்சி அந்த மாதிரி கஞ்சி, தண்ணி ஊற்றின நீர் ஆகாரம் அதுதான் சாப்பிட்ருக்காங்க காலை நேரத்தில் வயல்வெளிக்கு போகும்போது. ஸோ அப்போ பயன்படுத்தப்பட்ட பொருள் தான் இது, இந்த வட்டில். இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இப்போ நம்மளால் செய்கிறதுக்கு யாரும் இங்கே ஆள் இல்லை. ஸோ அந்த பழைய குவாலிட்டி நம்ம இது பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், அதிலே இது சின்ன பிளேட் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஷேப்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரேரு. வட்டில் கூட கிடச்சிரும், இந்த மாதிரி கிடைக்கிறது ரேரு. ரொம்ப வீடியோக்கு அப்புறம் நான் திருப்பி இந்த மாதிரி போட்டிருக்கேன் உங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா மினியேச்சர், கொலுவுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மினியேச்சர். இது பார்த்திங்கன்னா பிரான்ஸு தான். இந்த இவ்வளோ தான் இருக்குது, சின்னது பிரான்ஸு. அடுத்து பிரான்ஸில் ஒரு சின்ன கிண்ணம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நம்ம மருந்து கொடுக்கறதுக்கு பயன்படுத்தக்கூடிய வெண்கல சங்கு, பியூர் வெண்கலம் இது. எட்ஜஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். குழந்தைக்கு கொடுக்கும்போது வாயில் குத்தாது. பித்தளையில் கொடுத்தீங்கனாலோ சில்வரில் கொடுத்தீங்கனாலோ குழந்தை வாயில் குத்தி கிழிச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வெண்கலம், வார்ப்பு வெண்கலத்தில் இந்த மாதிரி நல்லா ஷார்ப் இல்லாமல் எட்ஜஸ் பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா வெண்கல ஜாடி. நம்ம பால், தயிர் அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிறதுக்கு, இல்லை நெய் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஜாடி. இதுக்கு மூடி வந்து சாதாரண நம்ம பித்தளை மூடியை போட்டு மூடிக்கலாம். மூடி நம்மள்கிட்ட இருக்குது, நான் காமிக்கிறேன். அதே மாதிரி குட்டி சொம்பு பாருங்கள். இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு 250 to 300 ml தான் பிடிக்கும். கிச்சன் யூஸ்க்குள்ளது தான். bronze இது. நல்லாவே வெயிட்டாக இருக்கும். பார்க்க சின்னதாக தெரியும், ஆனால் நல்லா வெயிட்டாக இருக்கும். பிரான்ஸில் உள்ளது. அடுத்தது இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஸ்டோரேஜுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டிசைனான பாட் பாருங்கள். நெக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், அழகாக பிடிச்சிட்டு குடிக்கிற மாதிரி. நல்லாவே வெயிட்டாக இருக்கும், நல்ல வெயிட்டான இதாக இருக்கும். இந்த மாதிரி தேயாமல் இருக்கிறதுக்கு பாதம் வச்சு வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா சின்ன லோட்டா. சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த லோட்டா யூஸ் பண்ணலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரத்தி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. இதில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றிக்கலாம், இதில் சூடம் ஏற்றிக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக இருக்குது பாருங்கள், பழசு இது. அதே மாதிரி ஜாடியில் இன்னொரு ஜாடி. இது பாருங்கள், ரொம்பவே அழுத்தமாக இருக்குது. இது எதுக்குன்னா பால் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த சட்டியை. ஏன் பால் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னா லைட்டாக வச்சு பால் காய்ச்சும் போது அடியில் தீஞ்சிரும். ஆனால் இது பார்த்திங்கன்னா ரொம்பவே கனமாக இருக்குது. 1 கிலோ வெயிட் இருக்குது, நல்ல கனமாக இருக்குது. ஸோ இதில் பால் வந்து ஒரு லிட்டர் காய்ச்சலாம் தாராளமாக. யார்கிட்டையாவது பால் காய்ச்சறதுக்கு சட்டி இல்லை, பித்தளை சட்டி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பித்தளையில் யூஸ் பண்ணி பால் காய்ச்சுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட் டைப் பாட் இது. இது பார்த்திங்கன்னா வெண்கலத்திலே வெள்ளை வெண்கலம், ஒயிட் bronze இது. இது நார்மலாக நம்ம தண்ணி குடிக்கிற சொம்பு.
கெண்டி, நம்ம சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணக்கூடிய கெண்டி தான் இது. இப்போ நம்ம வீடியோவில் காமிச்சிட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா பிரான்ஸில் செஞ்சது தான் ஃபுல்லாகவே. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே பிராஸு. இந்த மரக்கா பாருங்கள், 1750 அப்போ இது பண்ணி சீல் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறு இது பார்த்திங்கன்னா 1896 சீல் வச்சுருக்காங்க, இன்னொரு சீலு. ரொம்பவே பழைய மரக்கா பாருங்கள், சீலோடு இருக்குது. இது பார்த்திங்கன்னா கலைப்பொருளாக நம்ம கலெக்ஷனில் வச்சுக்கலாம். இது எதுக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னா நெல் அரிசி அதெல்லாம் அளக்கக்கூடிய மரக்கா. வெண்கல வடித்தட்டு, சாதம் வடிக்கிறதுக்கு வெண்கலத்தில் வடித்தட்டு வச்சுருந்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுற கேத்தல், நம்ம டீ தண்ணி அந்த மாதிரி ஏதாவது இதில் ஊற்றி வச்சுக்கலாம். உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா டின் இருக்குது. ஸோ நம்ம நல்லா கழுவிட்டு டீ ஊற்றி வச்சுக்கலாம். அதில் டீ ஊற்றி கொடுக்கறதுக்கு இந்த பித்தளையில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுமாதிரி தண்ணி வேணாலும் ஊற்றி வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பொங்கல் பானை, காப்படி வடிக்கக்கூடிய பானை, ரொம்பவே வெயிட்டாக நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன பானை கிடைக்கிறது ரொம்ப ரேரு வெண்கலத்தில். இதுவும் பார்த்திங்கன்னா வெண்கலம் தான். இது கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கும், இது கொஞ்சம் வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிராண்ட்ஸு. இந்த கேத்தல் இது தவிர மீதி எல்லாமே பிராண்ட்ஸு தான். சின்ன பருப்பு சட்டி பாருங்கள், உள்ளுக்குள்ளே வந்து டின் கோட் பண்ணியிருக்காங்க, பிராண்ட்ஸில் உள்ளது. ஒரு 1.5 லிட்டர் தண்ணி பிடிக்குது இந்த பருப்பு சட்டி. இங்கே பாருங்கள், மாவிளக்கு சட்டி மாதிரியே இருக்கும். இதுவுமே பிரான்ஸு தான். ஸோ மாவிளக்கு போடுறதுக்கு மற்ற பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். சேஃப் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி சேஃபில் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். ஸோ இது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் இருக்கு இல்லையா, ஸோ வடிச்சிட்டு ரைஸ் இதில் போட்டு வச்சுட்டு பரிமாறுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கரண்டி பாலிஷ் பண்ணி வந்திருக்கு. ரொம்பவே பழைய கரண்டி, நல்லா வெயிட்டாக இருக்கும். ஸோ அந்த கரண்டி கூட இதில் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிளேட் பாருங்கள், இதெல்லாம் டிஃபன் பிளேட்டு. ஸோ யாராவது குழந்தைங்க இருந்தாங்க, குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தேவைப்படுது அப்படின்னா தயவு செஞ்சு வெண்கலத்தில் வாங்கி கொடுங்க.
இந்த மாதிரி கீ ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டோரேஜ் அதுதான் நிறைய நம்ம போட்டிருக்கோம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு உள்ளது. இது பாருங்கள், இருக்கிற பெரிய சட்டி. வெயிட்டு பார்த்திங்கன்னா 3.5 கிலோ வருது. தண்ணி ஒரு 6 லிட்டரு பிடிக்குது. ஜாயின்ட் ஃபேமிலியாக யாராவது இருந்தீங்க அவங்களுக்கு யூஸ் ஆகும். இல்லை உப்புமா பொங்கல் அந்த மாதிரி கிண்டுறதுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா அதெல்லாம் கிண்டுறதுக்கு நிறையா ஸ்பேஸ் தேவைப்படும். ஸோ இதில் கிண்டிங்கன்னா நல்லாவே புழுங்கி வரும் உப்புமாலாம் பார்த்திங்கன்னா. இது சின்ன வெண்கல சொம்பு, ஒரு 1/2 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள வெண்கல சொம்பு தண்ணி குடிக்கிறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா கீ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கூடிய கீ ஸ்டோரேஜ் பார். மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு குமிழ் வச்ச லிட்டோடு இருக்குது. கீழே பாருங்கள், இந்த மாதிரி தேயாமல் இருக்கிறதுக்கு 4 கால் பாதம் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லாவே இருக்குது. அடுத்தது பருப்பு சட்டி பார்த்திங்கன்னா இதுவுமே bronze தான். கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் இந்த bronze. அடுத்தது இந்த வட்டில் பாலிஷ் போட்டு இருக்கிறது. அங்கே காமிச்சது பாலிஷ் போடாமல் இருக்கிறது. இது அதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உயரமாக பாலிஷ் போட்டிருக்கு. இது பார்த்திங்கன்னா வெண்கல படி, நல்லாவே டிசைனாக இருக்கக்கூடிய வெண்கல படி. தண்ணி குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த லோட்டா, தண்ணி மட்டும் நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா. இது பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க. சமைச்சு சர்வ் பண்ணுறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா 1.5 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்குது. இந்த மாதிரி காது வச்சது ரொம்ப ரேரு. ஸோ அதில் 2 பீஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா நிறைய bronze ஐட்டம் தான் போட்டிருந்தோம். ஸோ இந்த ஐட்டங்கள் உங்களுக்கு தேவைப்படும்னு நான் நினைக்கிறேன். அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா என்னுடைய நம்பர் வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. இதை தவிர வேறு ஏதாவது பொருட்கள் தேவைனாலும் வாட்ஸ்அப் அனுப்புங்க. இன்றைக்கி தான் இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு தெரியும். மற்றும் ஒரு வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.